வாங்க சொக்கப்பழனே, எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கும்ப்பா. என்ன
உங்கள் ஊர் தசரா ரொம்ப பிரபலமாக இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டேனே.
ஏ என்ன இப்படி கேட்டா நீ? தசரா எங்கள் ஊரில் டாப் ஸ்டார் தான் தசரா. தசரானாலே டாப் ஸ்டார் தானே. போன தடவை சும்மா பாரு, எல்லாரும் எங்கள் ஊரை பற்றி தான் பேசுகிறான்.
ஆமாம், நானும் ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேனே.
ஆ
இப்போ ரொம்ப இப்போ ஓஹோன்னு பேசப்பட்டு சிங்கப்பூரில் இருக்கேனா, ஆனால் சிங்கப்பூரில் எல்லாம் பேசப்பட்டுச்சு.
எல்லா இடமும் போட்டோம்ல.
உங்கள் ஊரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுனாங்க.
ஆமாம், செல்லு எல்லா செல்லுலையும் நம்ம டாப் ஸ்டார் தான் வந்திருக்கோம்.
உங்கள் டீமுக்கு பேர் என்னமோ அந்த டாப் ஸ்டார் டீம், அதான் நீங்கள் பனியில் போட்டுக்கிலோ.
சும்மா ஆமாம், என்ன என்ன போட்டுருக்கோம்ல, பனியன் போட்டுருக்கோம்ல டாப் ஸ்டார்ன்ட்டு.
ஓ, இதுதான் அதான்.
ஆ
ஓ, இது ஒரு நல்ல ஒரு பேர் தான், அழகான பேர்.
ஆமாம், யாரும் தொட முடியாத உயரம் டாப்பு.
ஓ, வேற ஏதாவது புதுசாக பண்ணீங்களா போன வருஷம்? இந்த காமராஜர் சிலை போட்டான்னு சொன்னாங்களே, அது உங்கள் ஊர் தானோ?
புதுசாக அந்த ஊர் தான் நிறைய. ஆமாம், எங்கள் ஊர் தான் போட்டையில். எங்கள் ஊர் அழகப்புறத்தில் காமராஜர் போட்டையில் தான் இப்போ போஸ்டர் வச்சதில் தான் சரியான பேர்.
இந்த வருஷம் ஏதாவது சிறப்பாக பண்ண போறீங்களா?
அதை விட சிறப்பு போன வருஷத்தோட இந்த வருஷம் தான் பயங்கரமான சிறப்பாக பண்ணுறோம். எல்லாம் பயங்கரமான சிறப்பு தான் தடவை. எல்லாம் அதுக்கு தான் இடம் கடல்லாம் இப்போவுமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கும் பார்த்துக்க. எல்லாம் பயங்கரமான சிறப்பாக செய்கிறோம் எல்லாம்.
சரி, உங்கள் மக்கள் எல்லாருமே நல்லபடியாக பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம், எல்லாம் எங்கள் டாப் ஸ்டார்னாலே அது சரியான பேர்ல.
ஆமாம், இந்த இப்போ தென் மாவட்டத்தில் டாப் ஸ்டார் வந்து நம்பர் ஒன்னாக இருக்குது.
ஆமாம், கரெக்டாக சொல்லுவிய நீங்கள், உங்களுக்கு தெரியுது.
ஆமாம், இல்லை எங்களுக்கு வந்து ட்ரேடிங் மார்க்கில் எங்களுக்கு ட்ரேடிங்கில் வந்து சொல்லுவாங்க.
ஆ எல்லா இடமும் போட்டு விட்ருக்கோம்ல செல்லில், அதனால் கரெக்டாக சொல்கிறீல்ல நீங்கள்.
ஓ,
ஆ எவ்வளோ கரெக்டாக சொல்கிறீ பற்றிலா.
உங்களுக்கு தொழில் என்ன அண்ணாச்சி இப்போ?
அதான் சொன்னேன்ல, ஒரு ரெண்டு தவறும் பயணி அது ஊற்றுருங்க.
ஓ, அதான் தொழில், வேற ஒரு தொழில் இல்லை.
அதான் சொல்லு. மற்றபடி என்ன, ஒரு ரெண்டு ஆடு கிடக்கும், ரெண்டு கண்ணுக்குட்டி கிடக்கும். அதை பற்றி ஏ ஊர்காட்டில் இருக்க வந்து ரொம்ப சுதந்திரம்ல, ஒரு சுகாதாரம் வேறு.
சரி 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 சரி. ஆ ஆ ஆ ஆ
ஆ நல்லா ஜில்லுன்னு காற்றடிக்கும்.
ஆ
எவ்வளோ சூப்பராக இருக்குது கிராமம். கிராமம்னாச்சுன்னா அது தனி வாழ்க்கை, அது கிராமத்து வாழ்க்கை.
அப்போ இன்னும் ரெண்டு மாதம் இருக்கு தசராவுக்கு கலக்க போறிய.
ஆமாம், சரியான கலக்கல் கலக்கிடுவோம்.
அப்போ நானும் உங்கள் ஊருக்கு வந்துடுறேன் அண்ணாச்சி.
கண்டிப்பாக வாங்க, வந்து பார்க்கணும்ல நீங்கள். எங்கள் இதை ஆ எங்கள் இதை பாருங்கள், செட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள், நாங்கள் செஞ்சுருக்க எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஆமாம், நிச்சயமா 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 நிச்சயமா.
பார்த்தா தானே தெரியும் உண்மையை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களான்ட்டு.
சரி அண்ணாச்சி. அண்ணாச்சி உங்ககிட்ட இவ்வளோ தூரம் பேசுனதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி நாச்சி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீங்கள் நிறையா வந்து நிறைய உதவி பண்ணணும், நிறைய வந்து மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும்.
ஆமாம்,
உங்கள் டாப் ஸ்டார் டீம் மேலும் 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 வளரணும்.
நல்லா செய்வோம். அப்படி போடுங்க,
நானும் என்ன என்னால் முடிஞ்ச ஒரு உதவி உங்களுக்கு தர்றேன்.
கண்டிப்பாக செய்யணும் நீங்கள்.
அப்புறம் எங்களுக்கு ஒரு டீம் இருக்குது, அது மூலமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். சரிங்களா?
அப்படி போடுங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி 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 அண்ணாச்சி, நன்றி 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 நன்றி.
வரேங்கய்யா, வரேங்கய்யா.